ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
பக்த கோடிகளே வணக்கம். குலதெய்வ அருள்மிகு ஸ்ரீ அரவணமாடன் சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. சேரன் மகாதேவி மாவடி தெருவில் அமைந்துள்ள குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ அரவளமாடன் சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழா மாசி மாதம் 9 மற்றும் 10, ஆங்கில தேதிகளான பிப்ரவரி 21 மற்றும் 22 ஆகிய தேதிகளில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து சுவாமி அருள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் 22/2/2024 வியாழக்கிழமையன்று மதியம் 12 மணிக்கு சிறப்பு அன்னதானம் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.